ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு காலமே இந்த மீன் தொட்டி பார்க்க வரோம்ப. மீன் தொட்டி வலையில் அப்படியே ஒரு Dragonfly மாட்டி இருந்துட்டு அதை நாங்கள் அப்படியே எடுக்க போனோம். அப்படியே எடுத்து பைய நைஸாக அப்படியே கொம்பு ஒன்றும் முறியாத அப்படியே நைஸாக எடுத்துட்டோம். எடுத்து அப்படியே கையில் வச்சுருக்கோம். கையில் வச்சு அப்படியே பார்த்துட்டே இருக்கிறோம். நல்லா புடைக்குது. அடுத்து அப்படியே பறத்தி விட்டுலாம் என்ன அடுத்து அப்படியே பறத்தி அப்படியே காட்டிகிட்டு இருந்தோம். அப்படியே பறத்தி விட்டாச்சு. தான் டவுசரில் இருக்குது. கண்ணை பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கவே ஒரு இந்த ஹெலிகாப்டர் போல இருக்குது. இப்போ கையில் வச்சு நான் பார்த்துட்டே இருக்கேன். அதுக்கு போக ஒரு மனசில் போல பார்க்கவே ஒரு ஹெலிகாப்டர் போல இருக்குது. இப்போ பறத்தி விடுவான். அப்போ மேலே வச்சா நான் அப்படியே.